எனவே நீங்க அஹ், தவம் செய்யலாம், தவத்தின் பயனாக அருளை பெறலாம். அருள் உருவம் தாங்கி குருவாக வந்துவிடும். குருநாதன் மந்திர உபதேசத்தை செய்து விடலாம். செய்ததன் பயனாக நீங்க சாதனையும் செய்து விடலாம். சாதனையின் பயனாக சிவத்தையும் பெற்று விடலாம். ஆனால் அடியாரோடு கூடி நிற்றல் என்பது இல்லை என்றால் நீங்கள் இதுகாலம் சாதித்த சாதனை ஒன்றுமில்லாமல் போய்விடும். சாத்திரத்து நெறியில நிக்கணும்னு ஆசைப்படுத்தீங்கன்னா வேடம் உடையவரை கண்டு வெறுத்து நிற்காமல் வணங்கி நிற்க பழகணும். இந்த சாத்திர அறிவு அனுபவத்துக்கு வாராது. படிக்கிறது எந்த நூலை படிக்கிறோமோ அந்த நூல் நமக்கு அனுபவம் ஆகணும்னா அந்த நூலில் சொல்லப்பட்ட நெறியை பின்பற்றணும். அப்பதான் அனுபவம் ஆகும். இல்லைன்னா என்ன ஆகாது, படிச்சு வச்சுக்கலாம், அனுபவம் ஆகாது. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு போயிடும். இனி சர்க்கரைன்னு எழுத இனிக்குவா போது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பெருமக்கள் அதெல்லாம் சொல்லல. ஏன் திரும்ப திரும்ப எல்லா நூலிலும் சிவஞான போதம் முடிக்கும் போது அங்கதான் முடிக்கிறது, சித்தியார் அங்கதான் முடிக்கிறது, இந்த நூலும் இங்கதான் முடிக்கும் போது எந்த நூலை தொட்டீங்கன்னா முடிவு எங்க? அடியார் கூடல் கூடிமை. ஆனால் நம்முடைய அறிவு மட்டும் தயங்கி தயங்கி மயங்கி மயங்கி என்ன நிக்குது? போக மாட்டேன், சேர மாட்டேன் அப்படின்னு நிக்குது. நட்டம் நமக்குத்தான் என்பதை மட்டும் நினைவில் கொள்ளணும். யாராக இருக்கும் எப்ப அந்த அடியார் கூட்டத்தை விட்டு உங்கள் அறிவு விலகி நிற்கிறதோ அப்பொழுதே நட்டம் உங்களுக்குத்தான்.